ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கார்டனிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்தில் அழகாக சூப்பராக அந்த பழைய தோட்டத்தெல்லாம் சரி பண்ணிவிட்டு நல்ல தொட்டியில் பன்னீர் ரோஸ் கார்டனிங் மாதிரி வச்சுருக்கோங்க. எல்லாமே நல்லா இந்த மழைக்கு துளிர் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு ரெட் ரோஸும் நல்ல ஒரு பிங்க் ரோஸும் நடுவில் அந்த ஓரத்தில் வச்சுருக்கேங்க. நடுவில் செம்பருத்தி, குண்டு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. அப்படியே குயிலெலாம் கூவிக்கிட்டு வண்டெல்லாம் ரீங்காரம் பண்ணிக்கிட்டு அந்த பூவோட வாசனைக்கு பட்டர்ஃப்ளைலாம் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மழை பெஞ்சு விட்ட உடனே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா தளிர் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் இடம் இருந்தாலும் நம்ம இது போல் க்ரோயிங் பேக்கெல்லாம் இருக்குது, அதில் கூட நீங்கள் வைக்கலாம். நல்லா வீட்டில் இருக்க அந்த காய்கறியோட வேஸ்ட்டு, கோகோ பீட்டோட அந்த தேங்காய் மட்டை அதெல்லாம் பிச்சு போட்டு கொஞ்சமாக செம்பருத்தி, கொஞ்சமாக நம்ம தேவையானதாக கொஞ்சம் பால் கொஞ்சம் கலந்து ஊற்றுறப்ப நல்ல பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. கொஞ்ச நாள்லேயே ரொம்பவே சூப்பராக ஆயிடுச்சு. தோட்டமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே பசுமையாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் இந்த சைடு ஒரு கொய்யா சீத்தா மரம்லாம் இருந்தது, ரொம்ப காஞ்சிய மாதிரி இருந்தது. அதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ளோரிங் போட்டுட்டு புது தொட்டிலாம் வச்சு செடியெல்லாம் வச்சோம். நல்லா துளசி எல்லாமே நல்லா வந்திருக்கு. கற்றாழை ஆல்ரெடி எங்கள் தோட்டத்தில் எப்பயுமே வற்றாமல் பார்த்துக்கிறேன். துளசியும் அந்த மாதிரி நல்லா உயரமாக இதே அளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சமாக மண் இருக்குது, அதில் தாங்க நல்லா சந்தன மரம், அதில் வந்து திராட்சை கொடியெல்லாம் ஏற்றி வச்சுருக்கோம். ஆல்ரெடி கொஞ்சம் இப்போ வந்து குட்டி குட்டியாக காய் வச்சுருக்கு திராட்சையும். எல்லாமே இந்த சீசனுக்கு சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கும் ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குது. நம்ம இது மாதிரி காலையில் எழுந்து ஒரு பூ பூத்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். அது இந்த பூவை நம்ம நிறைய விட்டமின் சிலாம் இருக்குது. இதை நம்ம வந்து நம்ம தலைக்கும் வச்சுக்கலாம், இல்லை சாமிக்கும் வைக்கலாம். ரொம்ப ஒரு பூ வச்சாலும் ரொம்பவே நம்ம சாமி ரூம் போகிறப்பே நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணியில் கூட போட்டு வச்சு அந்த தண்ணியை கூட நம்ம குடிச்சிக்கலாம். நல்ல அந்த ரோஸோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இது வந்து நார்மலாக ரெட் ரோஸு, அதே மாதிரி பிங்க் ரோஸும் ஒன்று நல்லா பூத்துருக்கு. நல்லா இந்த மழைக்கு ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இது போல் அழகு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால தான் நான் இதை வீடியோவாக போட்டிருக்கேன். இதே போல் நீங்களும் உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலும் மாடியில் கூட இது போல் கார்டனிங் வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு ரிலாக்ஸேஷன் தாங்க. எல்லாமே செடி வளர்க்குறது, பேர்டு வளர்க்குறது எல்லாமே ஒரு ஆர்ட்டு தான். அதுதான் நானும் பண்ணிருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிளான்ட்டு வச்சு நல்லா அந்த தொட்டியிலேருந்து மண் நிறைய இல்லாமல் வச்சுருக்கேங்க. ரொம்ப சூப்பராக நீட்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்லா கொஞ்ச நேரம் அந்த வாசலில் உட்காந்து நான் ஒர்க் பண்ணுவேன். அந்த ஒர்க் பண்ணுறப்ப இதை பார்க்குறதுக்கு நல்ல ரிலாக்ஸாக இருக்கும் மைண்ட். பாருங்கள், கத்தாழை எப்படி கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்க எல்லாமே இதுக்கு இடையில ரோஸு, செம்பருத்தி, குண்டு மல்லி, அந்த ஒரு வாசம் ரொம்ப நல்லா இருக்கும். இதே போல் உங்களுக்கும் பிடிச்சதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இடத்துல இது போல் கார்டனிங் வச்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு விட்டுறாதீங்க. நீங்களும் இதே போல் ரோஸ் கார்டனை மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்பவே மெடிசினல் வேல்யூ உள்ள ரோஸுங்க இந்த பன்னீர் ரோஸு. நன்றி, thank you.